போகி எதனால ரொம்ப ஸ்பெஷலான பண்டிகையா இருக்கு?
பழையன கழிதலும் புதியன புகுதல் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப பழைய பொருட்களை வந்து நம்ம எரிக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்களை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே சிறப்பான ஆன்மீக தகவலை நம்ம கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். பொங்கல் கிட்ட நெருங்கிருச்சு. ஸோ பொங்கலை பற்றி பல விதமான சந்தேகங்கள் இருக்கும். ஸோ பொங்கல் சார்ந்த சந்தேகங்கள் மட்டும் இல்லாமல் முந்தின நாள் போகி எப்படி கொண்டாடலான்றதை பற்றியும் நம்ம கிட்ட தெளிவாக எடுத்து சொல்ல போறாரு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போகி வரப்போகுது. போகியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஏன் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட என்னன்னா, போகி அன்னைக்கு காலையில எழுந்து நிறைய பொருட்கள்லாம் போட்டு எரிப்பாங்க, பழசெல்லாம் போட்டு எரிப்பாங்க. ஆனால் அதை தாண்டி போகியோட மகத்துவம் என்னன்றது எங்களுக்கெல்லாம் தெரியறது கிடையாது சார். போகி எதனால ரொம்ப ஸ்பெஷலான பண்டிகையா இருக்கு?
பொதுவாகவே போகி பண்டிகை அப்படிங்கிறது ஒரு யோகமான பண்டிகையாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. பழையன கழிதலும் புதியன புகுதல் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப பழைய பொருட்களை வந்து நம்ம எரிக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேண்டாத விஷயங்களை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக இந்த போகி பண்டிகை இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்தின அல்லது பயன்படுத்தாத அல்லது ஒதுக்கி வைத்துள்ள அல்லது எதற்குமே உதவாத பொருட்களை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் வந்து தேவையில்லாத துஷ்டலட்சுமி வந்து அடைஞ்சு அதன் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத துன்பங்கள் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் ஒரு வீட்டில் நல்ல பொருள் இருக்குதோ இல்லையோ, நல்ல அம்சம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் கெட்ட விஷயங்களை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு பண்டிகையாக இந்த போகி பண்டிகை இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி கடந்த காலங்களில் பயன்படுத்திய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் ஓரமாக வைக்கிறது அப்படிங்கிறத விட நெருப்பில் போடக்கூடிய வழக்கத்தை நம்ம போகி பண்டிகை அன்னைக்கு செய்யணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது தேவை இல்லாத பொருள் அப்படிங்கிறத விட, பயன்படுத்தாத பொருள் அப்படிங்கிறத விட எந்த வகையிலையுமே பிரயோஜனம் இல்லாமல் உபயோகம் இல்லாத பொருட்களை வந்து நெருப்பில் போடுவது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நம்ம நிறைய பேர் வெறுமனே பொருட்களை மட்டும்தான் நெருப்பில் போடக்கூடிய வழக்கத்தை ஒரு சடங்காக அல்லது சாங்கீதமாக அல்லது தற்பெருமையாக வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே உங்களுடைய பூஜை அறையில் பயன்படுத்தாத பொருளை நெருப்பில் வைக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய பூஜை அறையில் வருஷ கணக்காக எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஒவ்வொரு கோயில்லையும் வந்து விபூதி வாங்குகிறோம், சந்தனம் வாங்குகிறோம், குங்குமம் வாங்குகிறோம் அப்படின்னு வாங்கி கொண்டாந்து எல்லா சந்தனம் எல்லா விபூதியும் ஒன்று சேர்த்து ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க பூஜை ரூமில். அப்படி இருக்கக்கூடிய அந்த விபூதிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அதை வந்து அளவாக கொஞ்சமாக விபூதியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பாக்ஸில் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வைக்கணும். அதே மாதிரி குங்குமத்தை, அதாவது வருடம் முழுவதும் சேர்ந்த குங்குமத்தை ஒரே டப்பாவில் போட்டு வச்சுட்டு, வருடம் முழுவதும் சேர்ந்த சந்தனத்தை ஒரே டப்பாவில் போட்டுட்டு, மீதமுள்ள வேண்டாத அந்த பூஜை சம்மந்தப்பட்ட அந்த சாமி சம்மந்தப்பட்ட பிரசாதங்களை வந்து ஏதாவது கோயிலில் வைக்கலாம் அல்லது நீர்நிலைகளில் வந்து போடுவது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு. அதே மாதிரி வருடம் முழுவதும் நிறைய கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தால் கூட, நிறைய தெய்வ சன்னிதானத்துக்கு போய்கிட்டு இருந்தால் கூட, அந்த தெய்வ சன்னிதானங்களில் ஆர்வ மிகுதியில் வந்து நிறைய தெய்வ சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட சுவாமி படங்கள் சம்மந்தப்பட்ட படங்களை வாங்கிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி படங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த படங்களில் வந்து அதாவது அதிகபட்சமான படங்கள் இருந்தது அப்படின்னாலோ அல்லது தேவையில்லாத அல்லது வந்து டேமேஜான படங்கள், சிதிலமடைஞ்ச படங்கள் இருந்தது அப்படின்னா, சேதாரமான சாமி படங்கள் இருந்தது அப்படின்னா, அந்த படங்களை கண்டிப்பாக போகி பண்டிகை என்று ஏதாவது கோயிலில் வைக்கலாம் அல்லது நீர்நிலைகளில் போடுவது சிறப்பு. வெறுமனே பொருட்கள் மட்டுமல்ல, சுவாமி சம்பந்தப்பட்ட பிரசாதம் இருந்தாலும், சுவாமி சம்பந்தப்பட்ட படங்களாக இருந்தாலும், சாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருட்களாக இருந்தாலும், தேவையில்லாத பொருட்களை, தேவைக்கு அதிகமான பொருட்களை ஒன்று கோயிலில் வைக்கலாம் அல்லது நீர்நிலைகளில் வந்து கரைச்சி விடலாம். இந்த வழக்கத்தை வந்து மற்ற நாள் அப்படிங்கிறத விட போகி அன்னைக்கு கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது போகி பண்டிகை சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சடங்கு சம்பிரதாய நியதி.
போகி பண்டிகை அன்னைக்கு நாங்கள் மார்னிங் எழுந்து இது மாதிரி கெட்ட விஷயங்களை பழைய பொருட்களை எரிக்கணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. காலையில் எழுந்தோன்னே இது ஒரு டியூட்டியாக பண்ணிட்டு திரும்ப போய் தூங்கிடுறாங்க. நாங்கள் கூட அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி பண்ண பிறகு குளிக்க வேண்டியது அவசியமா? வேற என்னென்ன விஷயங்கள்லாம் வீட்டில் பண்ணணும்? எப்படி சாமியை வணங்கணும்? அதுக்கப்புறம்
போகி என்று, அதாவது போகி பண்டிகை அன்று அதிகாலையிலேயே, அதாவது 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ளாக, அதிகபட்சம் சூரிய உதயமாகக்கூடிய 7 மணிக்குள்ளாக அல்லது மதியம் 12 மணிக்குள்ளாக வேண்டாத பொருட்களை நெருப்பில் போடுவது நல்லது. இந்த மாதிரி நெருப்பில் போட்டதுக்கப்புறம் குளிக்கிறதா அதை விட சிறந்தது. பொதுவாக குளியல் அப்படிங்கிற சாஸ்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய உதயத்துக்குள்ளே குளிக்க சொல்லியிருக்குது. அப்போது இந்த போகி பண்டிகை என்று நெருப்பில் போட வேண்டிய பொருள் வந்து மதியம் 12 மணி அப்படிங்கிறத விட காலை நேரத்திலேயே நெருப்பில் போட்டுட்டு அந்த சூரிய உதயத்தில், அதாவது 7 மணிக்குள்ளே குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கிட்டா நல்லது. நம்ம நிறைய பேர் எரிக்கிற பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காகவோ அல்லது நமக்கு ஒரு சம்பிரதாயத்துக்காகவோ அல்லது மன திருப்திக்காகவோ ஏதாவது ஒரு பொருளை எரிக்கிறது, அல்லது வந்து டயர் சம்மந்தப்பட்டது, ரப்பர் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து எரிக்கிறது, இந்த மாதிரி வழக்கத்தை வச்சுட்டு இருக்கிறோம். போகி பண்டிகை அன்று எக்காரணத்தை கொண்டும் ரப்பர் சம்மந்தப்பட்ட, டயர் சம்மந்தப்பட்ட பொருட்களை எரிக்கக்கூடாது. அப்படி நெருப்பில் போடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளோ சிறப்புகளோ தடைபடக்கூடிய ஒரு தாத்பரியம் இருக்குங்கிறத தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுக்கு பயன்படுத்திய, உங்களுக்கு வேண்டாத, எந்த காலத்திலும் தேவைப்படாத, தேவையில்லாத பொருட்களை நெருப்பில் போடுவது சிறப்பு. அதுவும் அதிகாலையில் போடுவது சிறப்பு. நெருப்பில் போட்டதுக்கப்புறம் அதற்கடுத்து நீங்கள் வந்து குளிக்கிறது, அதாவது குளியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சுக்கிறது அதை விட சிறப்பு.
பொருட்கள் மட்டும் தான் போட்டு எரிக்கணுமா சார்? வேற ஏதாவது முக்கியமான விஷயத்தை போட்டு எரிக்க வேண்டியது இருக்கா?
அதாவது போகி பண்டிகை அன்று தேவையில்லாத பொருட்களை, வேண்டாத பொருட்களை நெருப்பில் போடுவது ஒரு சடங்காக சாஸ்திரமாக சொல்லி வச்சிருக்குது. ஆனால் சாஸ்திரத்தில் வந்து சூட்சமம் என்ன சொல்லிக்குது அப்படின்னா, பொருட்கள் மட்டுமல்ல, உங்களுடைய மனசில், ஒவ்வொரு மனசாலுடைய மனசுலையும் வேண்டாத ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, வேண்டாத ஒரு கொள்கை இருக்கும், அல்லது வேண்டாத ஒரு கோபம் இருக்கும், வேண்டாத ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி கெட்ட பழக்கத்தை நட்டமில்லாமல் ஒதுக்கி வைக்கக்கூடிய பண்டிகை இந்த போகி பண்டிகை தான். நம்ம ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருப்போம், எனக்கு இன்னமும் இந்த பழக்கம் வந்துட்டு இருக்குது, இந்த பழக்கத்தில் இஷ்டம் இல்லை, இந்த பழக்கத்தை வீடோன்னு நினச்சா கூட விட முடியாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு கவலையில் நிறைய பேர் பேசிகிட்டு இருப்போம். விட வேண்டிய பழக்கத்தை விட வேண்டும்னு நினைச்ச கூட விட முடியாத பாக்கியவான்கள் அல்லது பாக்கியவதிகள் இந்த போகி பண்டிகை என்று உங்களுக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்குதோ, அது மது பழக்கமாக இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது முன் கோபமாக இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது சோம்பேறித்தனமாக இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து போகி பண்டிகை என்று எந்த விஷயத்தை விட்டு ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதணும். கருப்பு மையில், கருப்பு கலர் பேனாவில் அல்லது கருப்பு கலரில் வந்து வெள்ளை பேப்பரில் எழுதணும். இப்போ உதாரணமாக வந்து உங்களுக்கு வந்து முன்கோபம் இருக்குன்னு வைங்களே, முன்கோபம் முன்கோபம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை 17 முறை வெள்ளை பேப்பரில், அதாவது கருப்பு மையில் எழுதணும். எழுதுன அந்த பேப்பரை வந்து மூணாக மடித்து அந்த பேப்பரை வந்து ஒரு கருப்பு துணியில் வச்சு அந்த கருப்பு துணியில் ஒரே ஒரு முடிச்சு போட்டு அந்த முடிச்சு போட்டு அந்த துணியை வந்து அந்த கருப்பு துணியை வந்து எங்கே போடணும்? நெருப்பில் போடணும். இது எப்போ போடணும்? போகி பண்டிகை அன்னைக்கு. எவ்வளவு பெரிய கெட்ட பழக்கமாக இருந்தாலும் சரி, எனது கணவர் மட்டும் குடிக்காமல் இருந்தார்னா, மது பழக்கம் இல்லாமல் இருந்தார்னா எங்கள் குடும்பமே நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் கவலைப்படுறாங்க இல்லையா? கணவர் செய்கிறாரா இல்லையோ, அவருக்காக நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த பழக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு எண்ணம் அவருடைய மனசில் உதயமாகக்கூடிய வாய்ப்பு அடுத்த போகி பண்டிகைக்குள்ளே நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் எந்த வகையான கெட்ட பழக்கம் இருந்தாலும் அந்த கெட்ட பழக்கத்தை ஒரு வெள்ளை பேப்பரில் கருப்பு மையால் 17 முறை எழுதி அந்த பேப்பரை வந்து மூன்றாக மடித்து அந்த பேப்பரை வந்து ஒரு கருப்பு துணியில் வச்சு அந்த கருப்பு துணியை ஒரு முடிச்சு போட்டு அந்த முடிச்சு போட்ட கருப்பு துணி பொட்டலத்தை கொண்டு போய் நெருப்பில் போட்டு எரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாழ்க்கை அமையக்கூடிய நல்லது ஒரு சூழல் இந்த போகி பண்டிகை என்று நிச்சயமாகவே கிடைக்கும்.
ஓகே சார், பொதுவாக போகி அன்னைக்கு பழைய பொருட்களை போட்டு எரிக்கணுன்றது தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதை தாண்டி கெட்ட எண்ணங்களையும் எரிக்கணும். கெட்ட எண்ணங்களை எரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் ஃபிசிக்கல் ஃபார்மேட் அது போகுதுன்றதுக்காக ஒரு சீட்டில் எழுதி போடுறதும் கரெக்டான விஷயமா இருக்கும்னு எங்களுக்காக தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.
நேர்களே, போகி பண்டிகை அன்னைக்கு எப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் வீட்டில் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்றது தெளிவாக இன்னைக்கு நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க. நிகழ்ச்சியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நன்றி.